Hi friends, welcome to Yuga Collections. நான் உங்கள் வித்யா ஃப்ரம் பொள்ளாச்சிங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான். புது ஃபேப்ரிக்கு கார்டன் சில்க் சாரீ. ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்குது. சிம்பிள் அண்ட் நீட்டாக ரிச்சாக பார்க்குறக்கு நல்லா அழகாக பாருங்கள். இந்த சந்தேரி சில்கில் வர மாதிரி ஒரு சின்ன பார்டரோட செம்ம கலெக்ஷன் இது. பாருங்கள், இது வந்து கார்டன் சில்க்னு புதுசாக ஒரு மெட்டீரியல் வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த காலத்து கார்டனில் சிந்தட்டிக் சாரீ வருமில்ல, அது இல்லை, இது வந்து வேறு. ஓகேங்களா? நல்ல ஒரு சாஃப்டான ஃபேப்ரிக் இது. நல்ல ரிச்சாகவும் இருக்குது பார்க்க. நல்ல ஹை குவாலிட்டி பாருங்கள், செம்மையாக இருக்குது சாரீ. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன், டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட். ஓகேங்களா? ஸோ ரொம்ப அழகாக இருக்குது சாரீ, கலர்ஃபுல்லாக. இதில் வந்து ஒரு 10 சாரீ எடுத்து வச்சுருக்கோம். பிடிச்சவங்க வாங்கிக்கோங்க. சூப்பராக இருக்குது கலர். அழகான டார்க் நேவி ப்ளூ அண்ட் உள்ள ஃபுல்லாக மல்டி கலர் மேங்கோ டிசைன். தெரியுதாம்மா? பல்லு பார்ட் பாருங்கள், செமையாக இருக்குது. பல்லு பார்ட் தெரியுதா?
ம், தெரியுது.
இது வந்து பல்லு பார்ட். அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயினில் கைக்கு இந்த பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் 880 தான் வருது. ஓகேங்களா? 880. சூப்பரான கலெக்ஷன், செம சாரி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளெயினாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா உள்ளே ஃபுல்லாக டிசைன் இருக்கிறனால இந்த மாதிரி பிளெயினாக வருது. ஓகேங்களா? நல்ல அழகான சாரி. நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்.
இங்கே ரெண்டு லேயர் விட்டுருக்குது. இது சாரி மேலே போட்டு.
சரியா?
நீட்டாக இருக்கும் கட்டினா நல்லா ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ. பாருங்கள், இந்த மாதிரி மடிப்பெடுத்து கட்டும்போது ரெண்டு சைடும் இந்த சின்ன குட்டி பார்டர் வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். நீட்டாக இருக்காம்மா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 880. என்ன சொல்கிறது, ஈஸியாக ஃப்ளோ ஆகும். நம்ம கார்டன் சாரீஸ், மால்குடி சாரீஸ் எல்லாம் கட்டும்போது எப்படி வருமோ அந்த மாதிரி ஈஸியாக நமக்கு நம்ம சொன்ன பேச்சு கேட்குற மாதிரி ஒரு ஃபேப்ரிக். பார்த்திங்கன்னா நல்ல லைட் வெயிட் அண்ட் ரொம்ப சாஃப்ட்டு, கூலிங்கு, சம்மருக்கு செமையாக இருக்கும். சாஃப்ட் காட்டன் டைப்பில் உங்களுக்கு மெட்டீரியல் வரும். லைட்டாக கொஞ்சம் சாஃப்ட் காட்டன் டைப்பில் இருக்கும். இது வந்து சிந்தட்டிக் டைப் கிடையாது. ஓகேங்களா? ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன். மடிப்பெடுத்து கட்டினாலும் அழகு, ஒன் ஃப்ளீட் விட்டாலும் அழகு, எப்படி வேணாலும் கட்டிக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப ரிச்சாக அழகாக நம்மளை காட்டும். நீட்டாக இருக்கா? அடுத்து அதுலேயே கிரே. ஓகேங்களா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலர் கோம்போ, அவ்வளோ அழகான டிசைன். அது வந்து மேங்கோ டிசைன், இது வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி அழகு டிசைன். ஓகேங்களா? இது வந்து பல்லு பார்ட் தெரியுதாம்மா? பல்லு part and blouse, plain blouse. இந்த மாதிரி பார்டரோட பார்த்தீங்களா? இந்த மாதிரி கைக்கு பார்டரோட பிளெயின் ப்ளவுஸ், நல்லா அழகான பல்லு பார்ட். அண்ட் சாரீ வியர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். நமக்கு plain self grey colour blouse தான் கொடுக்குறாங்க. பட் நம்ம இந்த மாதிரி ரெட் கலர் ப்ளவுசஸ் எல்லாம் மேட்ச் பண்ணி போட்டாலும் கான்ட்ராஸ்ட் பார்க்கும்போது அழகாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம இதோட ப்ளவுஸே தான் போடணும்னு கிடையாது. உடம்பு இருக்கிறவங்க ரன்னிங் ப்ளவுஸ் கட் பண்ணாமல் அப்படியே விட்டுக்கோங்க. ஏன்னா சேம் பிளெயின் கலர் தான், சேம் கிரே கலர் தான் வரும் பிளெயினில். ஸோ உள் சுத்துக்கு நம்ம அதை ரன்னிங் ப்ளவுஸ் போய்க்கும். இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய ப்ளவுசஸ் வச்சுருப்போம் கான்ட்ராஸ்ட்டு, அது போட்டாலும் அழகாக இருக்கும். இப்போ இந்த சாரிக்கே உங்களுக்கு இந்த ரெட் ப்ளவுஸ் நான் போட்டிருக்கிறது அழகாக இருக்கா? நல்லா இருக்காம்மா? ஸோ மேட்சிங் இந்த மாதிரி நீங்கள் கான்ட்ராஸ்ட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா இதில் ரெட் அதிகமாக வரனால. ஸோ மடிப்பு எடுத்து கட்டினாலும் அழகாக இருக்கும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Super colour. அடுத்த கலர் அழகு பிங்க்கு, நல்ல அழகு பிங்க்குங்க. பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நல்லா ரிச்சாக காட்டும். தெரியுதாம்மா? டிசைன் பாருங்கள் உள்ள தெரியுதா? ஸோ சூப்பரான குவாலிட்டி, ஹை குவாலிட்டிங்க. நல்ல அழகு கார்டன் சில்க் சாரி. இது பேர் வந்து கார்டன் சில்க். செம்மையாக இருக்குது, நல்லா ரிச்சாக எடுத்து காட்டுது. Plain blouse.
நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலர். பல்லு பார்ட் நல்லா பார்த்துட்டீங்கல்ல? செம. ப்ளவுஸ் பிளெயின் ப்ளவுஸ் நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இதெல்லாம் கட்டினா அவ்வளோ ரிச்சாக எடுப்பாக காட்டும் நம்மளை. இன்னொரு அழகு கலர், இது வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்டில் வந்திருக்கு. சேம் சாரீ கார்டன் சில்க் வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. உள்ள டிசைன் பாருங்கள், பார்டர் பாருங்கள், நேவி ப்ளூவில் சூப்பராக இருக்குது. மெஜந்தா கலருக்கு செம நேவி ப்ளூ பார்டர். பார்டர் நல்லா தெரியுது இல்லைம்மா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ் பாருங்கள், டிசைன் ப்ளவுஸ் இந்த மாதிரி கைக்கு பார்டரோட வருது. தெளிவாக தெரியுதா?
ம், தெரியுது.
ஸோ பிடிச்சவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. 880க்கு அழகான கார்டன் சில்க் சாரீஸ், நல்லா ரிச்சாக இருக்கும். நீட்டாக இருக்கா? சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, WATSAP பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அழகு colour combo. Pallu part and blouse வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பிங்க் பார்த்தோம் இல்லைங்களா, அதுலேயே ப்ளூ, அதே டிசைன் பிங்க்கில் வந்த சேம் டிசைன் ப்ளூவில் பார்டர் உள்ள டிசைன் சூப்பராக இருக்குது. சாரீ கலர் அப்படியே ஒரு ரிச்சான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல அழகாக பார்க்கும்போதே நல்ல ஒரு ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ. நல்ல ஷைனிங்கோடு வருது உங்களுக்கு. Pallu part and blouse plain blouse.
பார்க்கும்போது ஒரு விலை வச்ச சாரியோட ஃபீல் லுக் இருக்கும் உங்களுக்கு இந்த சாரிக்கு. நல்லா அந்த சந்தேரி சில்கெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு ஒரு நல்ல லுக் கொடுக்கும் இல்லையா, விலை வச்ச சாரிங்கிற மாதிரி. இதெல்லாம் ஒரு 1200 ரூபா ஈஸியாக சொல்லுவாங்க கடையில். நம்ம 880க்கு தான் கொடுக்குறோம். பாருங்கள், அவ்வளோ அழகான சாரீ, மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கசங்கவும் செய்யாது, தெரியுதுங்களா? கசக்குனாலும் கசங்காது, அந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக். ஸோ நம்ம காலையிலிருந்து ஈவினிங் வரைக்கும் தாராளமாக கசங்காமல் நீட்டாக கட்டியிருக்கலாம். நல்லா ரிச்சான ஃபேப்ரிக் மாதிரி இருக்கும். ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாம். சூப்பர் கலர் கோம்போ, நல்லா மடிப்பெடுத்து கட்டினாலும் நல்லா அழகாக சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 880க்கு அட்டகாசமான சாரீ பார்த்துட்ருக்குறோம். அடுத்து இன்னொரு அழகு கலர் கோம்போ, செம கலர் அண்ட் உள்ள டிசைன் பார்த்துக்கோங்க. இது பார்டர், சூப்பரான கலெக்ஷன். பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ், அதுவும் கான்ட்ராஸ்ட் தான். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பர் கலர் கோம்போவில் அழகு கான்ட்ராஸ்டில் சாரி நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ், ரொம்ப அழகான சாரீ, மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 880. இன்னொரு அழகு கலர், அழகு எல்லோ. எப்படி இருக்குங்க இந்த சாரியெல்லாம்? பட்டாசாக இருக்கும். இந்த சாரிக்கெல்லாம் ரெட்டு க்ரீன் எந்த ப்ளவுஸ் போட்டாலும் மேட்சிங்காக இருக்கும். இப்போ நான் போட்டிருக்கிற ப்ளவுஸே மேட்ச் ஆகும் பாருங்கள். இதெல்லாம் நம்மளே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். பல்லு பார்ட் And blouse plain blouse கைக்கு பார்டரோட கொடுத்துருக்காங்க. இது போட்டாலும் அழகாக தான் இருக்கும். ஏன்னா உள்ளே ஃபுல்லாக டிசைன் வரும்போது நம்ம பிளெயின் ப்ளவுஸ் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எப்பவுமே சாரீக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம்னு டிசைன் இருக்குன்னா ப்ளவுஸ் வந்து பிளெயினாக போடணும். ப்ளவுஸ் வந்து டிசைனோட போட்டோன்னா சாரீ பிளெயினாக கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா பிளெயின் சாரீஸ்க்கெல்லாம் உங்களுக்கு இந்த கலம்கரி டிசைன் ப்ளவுசஸ் அது இது டிசைன் ப்ளவுசஸ் மேட்ச் பண்ணி போடுவாங்க, நல்லாயிருக்கும் பார்க்க. பிடிச்சிருக்கா? யாருக்கு பிடிச்சிருக்கோ வாங்கிக்கோங்க. டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகான கலர் கோம்போ, மல்டி கலர்ஸில் blue, red, green design. And also மடிப்பெடுத்து கட்டினாலும் நீட்டாக இருக்கும். நல்லா இருக்கா?
ம்.
பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். ஜஸ்ட் 880 கார்டன் சில்க் சாரீஸ். நீட்டாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கும் சாரீ. அழகு கலர். அடுத்த ஒரு அழகு ப்ளூ. நம்ம ஃபஸ்ட்டு ஒரு மேங்கோ பார்த்தோம்ல, அது என்ன கலரு?
ம். அது
ஃபஸ்ட்டு சாரி மேங்கோ, அதே மறந்தாச்சு.
Blue blue.
Blue, navy blue, dark navy blue mango.
ம்.
And இதில் லைட் ப்ளூ மேங்கோ தெரியுதுங்களா? மல்டி கலர் பார்டர் பார்த்துக்கோங்க, நீட் ஃபினிஷிங், அழகு, செம சாரி. பல்லு பார்ட் அண்ட் ப்ளவுஸ். நல்ல அழகு சாரீங்க. அப்படியே ஒரு ரிச் ஃபேப்ரிக் ஆட்ட, ஒரு மைசூர் சில்க் சாரியோட ஃபினிஷிங் ஆட்ட பார்க்குறக்கு டக்குன்னு நமக்கு பேசிடுறா
உள்ள சாரி. உள்ள உள்ள ஃபுல் சாரி.
இல்லை,
ம்.
கரெக்டாக நீட்டாக இருக்கா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பர் கலர் கோம்போ, அழகு கலர். எந்த ப்ளவுஸ் போட்டாலும் மேட்ச் ஆகும். ஏன்னா மல்டி கலர்ஸ் இருக்கிறனால உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் போட்டுக்கலாம். நீட்டாக இருக்கா பாரு, சூப்பராக இருக்குங்களா? பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அழகு கலர் காம்போ, சூப்பராக இருக்குது சாரி, நல்ல ரிச் லுக்கு.
அடுத்து இன்னொரு கான்ட்ராஸ்ட், நல்ல அழகு பீச் கலருக்கு ப்ளூ, லைட் ப்ளூ பார்டர் டிசைனோட பாருங்கள். சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்குது. Peach colour with light blue border, நீட்டான ஃபினிஷிங், நல்ல அழகு. Pallu part and blouse, design blouse தான், கான்ட்ராஸ்ட் பார்டரோட சூப்பராக இருக்குது சாரீ. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சூப்பர் கலெக்ஷன். ஜஸ்ட் 880க்கு கார்டன் சில்க் சாரீ, ரொம்ப அழகான saree. Pallu part and blouse.
Last.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் வந்து நீங்கள் தவறாமல் பார்க்க முடியும். எவ்வளோ அழகு கலர் பாருங்கள், நல்ல அழகு கலர். பார்டர் பார்த்துக்கோங்க, மெட்டீரியல் பாருங்கள், கசங்கவே செய்யாது. எவ்வளோ கசக்குனாலும் ஈவினிங் வரைக்கும் கட்டியிருந்தீங்கனாலும் ரொம்ப soft and light weight, normal wash தான், எல்லாத்துக்கும் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். செம அழகு colour, pallu part and blouse. ஓகேயா? நீட்டாக இருக்கா? நல்லா இருக்கா? ஸோ சூப்பரான ஃபேப்ரிக்ங்க. மிஸ் பண்ணாமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மடிப்பெடுத்து கட்டினாலும் நீட்டாக இருக்கும். கரெக்டாக நிற்கிறேன்னா? ஸோ லாஸ்ட் சாரீ ரொம்ப கம்ஃபர்டபுள் வியர் பண்ணுறதுக்கு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸ் தான், 880 தான் வருது. ஸோ சூப்பரான கலெக்ஷன், அழகான டிசைன்ஸோட நல்ல ரிச் லுக்கான நல்ல அட்டகாசமான ஒரு சாஃப்ட் ஃபேப்ரிக் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். பிடிச்சவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். Thank you.